வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்வின் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே நேற்றைய தின போரில் அபிமன்யுவின் மரணத்தை கண்ட அர்ஜுனன் அதற்கு காரணமான ஜெயத்ரதனை கொல்வதாக சபதம் ஏற்றான். அது முடியாவிட்டால் அந்த நொடியை தீக்குளித்து மாண்டு விடுவதாக சபதம் மேற்கொண்டான். எனவே ஜெயத்ரதனை காப்பாற்ற வேண்டும், மேலும் அர்ஜுனன் கொல்லப்பட வேண்டும் என்பதற்காகவே சகுனியானவன் ஒரு சதி திட்டம் தீட்டியிருந்தான். ஜெயத்ரதனை போர்க்களத்திலிருந்து விலக்கி வைத்து ஒரு கூடாரத்தில் தனியாக அமர வைத்து பின்பு அவனுக்கு பாதுகாப்பாக பல வீரர்களை வைத்துவிட்டால் அர்ஜுனன் யுத்தகளம் முழுவதும் சுற்றித் திரிவான். ஜெயத்ரதனை கண்டுபிடிக்க முடியாது. சூரியன் அஸ்தமித்து விடும். எனவே ஏற்ற சபதம் ஏற்ப அர்ஜுனன் தீக்குளித்து மாண்டு போவான். அந்த திட்டத்தை தீட்டினான் சதிகாரன் சகுனி. அதுபோலவே யுத்தத்தின் 14ஆம் நாள் போரானது ஆரம்பித்து விட்டது. அனைவரும் தங்களின் போர் சங்கினை எடுத்து முழங்கினர். போரானது தொடங்கிய சில மணி நேரமும் அனைத்து போர் வீரர்களும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். ஜெயத்ரதனை காப்பாற்ற வேண்டும், மேலும் அர்ஜுனன் கொல்லப்பட வேண்டும் என்பதற்காகவே கௌரவ தரப்பில் இருந்த அனைத்து மாவீரர்களையும் அடுக்கடுக்காக துரியோதனன் நிற்க வைத்திருந்தான். மேலும் யாரும் உள்ளே நுழையாதவாறு வியூகத்தை பலப்படுத்தியிருந்தான். மேலும் கௌரவ பட தளபதியான குரு துரோணாச்சாரியார் அர்ஜுனன் நெருங்காதவாறு சகட சுசிமுக வியூகத்தை அமைத்திருந்தார். அதாவது இரு பெரும் வியூகத்தினை சேர்த்து ஒரே வியூகமாக அமைத்திருந்தார். சகட வியூகம் என்றால் தேர் வடிவிலான வியூகமாகும். சுசிமுக வியூகம் என்றால் ஈட்டி வடிவிலான வியூகமாகும். இரு வியூகத்தை ஒன்று சேர்ந்து பெரும் சக்தி வாய்ந்த வியூகத்தை அமைத்திருந்தார் குரு துரோணாச்சாரியார். எனவே அர்ஜுனன் வெற்றி பெற வேண்டும், அனைத்து கௌரவர்களும் கொல்லப்பட வேண்டும் என்பதற்காகவே அர்ஜுனனுக்கு துணை புரியவே பாண்டவ பட தளபதியான திருஷ்டதீமுனன் பத்ம வியூகத்தை அமைத்திருந்தார். பத்ம வியூகம் என்றால் தாமரை பூ வடிவிலான ஒரு வியூகமாகும். இது பல அடுக்கினை கொண்டு தாமரை பூ வடிவிலான மின்னுகின்ற வியூகமாகும். எனவே பாண்டவர்களும் அவர்களின் வீரர்களும் ஜெயத்ரதனை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகவே அனைத்து திசையிலும் தேடித் திரிந்தனர். உதாரணமாக தெற்கு திசையில் பீமன் சென்று தேடினான், வடக்கு திசையில் யுதிஷ்டிரன் சென்று தேடினான், கிழக்கு திசையில் நகுலன் சென்று தேடினான், மேற்கு திசையில் சகாதேவன் சென்று தேடினான், வடகிழக்கு திசையில் பாண்டவ பட தளபதியான திருஷ்டத்யும்னன் சென்று தேடினான். பின்பு தென்மேற்கு திசையில் அர்ஜுனனின் மாணவனான சாத்தியகி சென்று தேடினார். வடமேற்கு திசையில் துருபதனும் அவர்களின் புதல்வனும் சென்று தேடினார். இறுதியாக தென்கிழக்கு திசையில் விராட மன்னன் சென்று தேடினார். எங்கு தேடியும் ஜெயத்ரதனை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் போர்க்களம் முழுவதும் சுற்றித் திரிந்து 8 திசைகளும் சென்று தேடித் திரிந்தனர். செல்லும் வழியில் பல்வேறு வீரர்களை வெற்றி கொண்டுதான் அர்ஜுனன் முன்னேறி சென்றான். முதலில் கம்போஸ்த நாட்டை சேர்ந்த சுதக்ஷிண மன்னனான சுதக்ஷிணனை கொன்று வீழ்த்தினான் அர்ஜுனன். பின்பு அம்வஸ்த நாட்டை சேர்ந்த சூரசேனன், சந்திரசேனன் போன்ற இரு மன்னர்களையும் வெற்றி கொண்டு முன்னேறி சென்றான். பின்பு அவந்தி நாட்டு மன்னர்களான விந்தன் மற்றும் அனுவிந்தனை வீழ்த்தினான் அர்ஜுனன். பின்பு அங்க நாட்டு மன்னர்கள், மகத நாட்டு மன்னர்கள், வட்ச நாட்டு மன்னர்கள், வஜ்ஜி நாட்டு மன்னர்கள், காசி நாட்டு மன்னர்கள், கோசல நாட்டு மன்னர்கள், வருஷ நாட்டு மன்னர்கள், சேதி நாட்டு மன்னர்கள், திரிகர்த்த தேசத்தின் மன்னர்கள், குரு ராஷ்டிரத்தின் பெரும் வீரர்கள், மேலும் ஆசக நாட்டு மன்னர்கள், சூரசேன நாட்டு மன்னர்கள், அவந்தி நாட்டு மன்னர்கள், காந்தார நாட்டு மன்னர்கள், மதிர தேசத்து மன்னர்கள் போன்ற அனைவரையும் வீழ்த்திவிட்டு அர்ஜுனன் முன்னேறி சென்றான். மேலும் அவர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்து முன்னேறி சென்றான் அர்ஜுனன். எனவே கௌரவ தரப்பில் அனைத்து மன்னர்களும் சாய்ந்து விட்டனர்கள். எனவே ஜெயத்ரதனை காப்பாற்றுவதற்காக துரியோதனன் அனைத்து மன்னர்களையும் அனைத்து படை வீரர்களையும் பலி கொடுத்தான். துரியோதனனின் படையில் எண்ணிக்கைகள் குறைந்தன. 10 அக்ரோனி சேனைகளை கொண்ட கௌரவ சேனை 3 அக்ரோனி சேனைகளாக குறைந்தன.
குரு துரோணாச்சாரியார் அமைத்த சகட சுசிமுக வியூகத்தை அனைத்து அடுக்குகளையும் உடைத்து சென்று உள்ளே நுழைந்தான் அர்ஜுனனும் கிருஷ்ணனும். அன்றைய தினம் மட்டும் அர்ஜுனன் 7 அக்ரோனி சேனைகளை வீழ்த்தினான். அதாவது ஒரு அக்ரோனி சேனை என்றால் 2,18,700 வீரர்களை கொண்ட பெரும் படையாகும். ஒரு அக்ரோனி சேனையை 7ஆக பெருக்குங்கள். அதில் வரும் விடை என்னவென்றால் 15,30,900 வீரர்கள் ஆகும். ஆகிய பெரும் எண்ணிக்கை கொண்ட வீரர்களை அன்றைய தினம் ஒரு தினம் மட்டுமே அர்ஜுனன் கொன்று வீழ்த்தினான். எனவே 7 அக்ரோனி சேனைகளை கொன்றுவிட்டு உள்ளே சென்றான் அர்ஜுனன். எதற்காக என்றால் தன் மகனுக்கு செய்யும் மரியாதையின் காரணமாகவும், மேலும் மகன் சூழ்ச்சி செய்து கொல்லப்பட்டதை தாங்கிக் கொள்ள முடியாத அர்ஜுனன் கோபமாகவும் ரௌத்திரத்துடனும் ஆக்ரோஷத்துடனும் அன்றைய தினம் மட்டும் போர் செய்து 7 அக்ரோனி சேனைகளை வீழ்த்தினான். அது போதாது என்ற அக்ரோனி சேனையில் உள்ள யானைப்படை வீரர்கள், குதிரைப்படை வீரர்கள், காலாய்ப்படை வீரர்கள், தேர்ப்படை வீரர்கள் போன்ற அனைவரையும் வீழ்த்தினான் அர்ஜுனன். வீழ்த்திவிட்டு கொத்து கொத்தாக கொன்றுவிட்டு முன்னேறி சென்று கொண்டே இருந்தான் அர்ஜுனன். யாரையும் விட்டு வைக்காமல் ஜெயத்ரதனை கண்டுபிடித்து அவனை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காகவே. அர்ஜுனன் இருக்கும் இடத்திலிருந்து ஜெயத்ரதனை நெருங்கும் இடமானது 100 யோஜனை கொண்ட தூரமாகும். அதாவது ஒரு யோஜனை என்றால் 12 முதல் 15 கிலோமீட்டர் வரை இருக்கும். அதை 100ஆல் பெருக்குங்கள். உங்களுக்கு வரும் விடையானது 12,000 முதல் 15,000 வரை கிலோமீட்டர் கொண்ட பெரும் நீளமான தூரம் கொண்ட பெரும் நிலப்பரப்பு ஆகும். ஆகிய அந்த நிலப்பரப்பில் அர்ஜுனன் ஜெயத்ரதனை கொல்வதற்காக சுற்றித் திரிந்தான். உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும், அர்ஜுனன் நேராக சென்றானா அல்லது சுற்றி சுற்றி திரிந்தானா என்று. அவன் போர்க்களம் முழுவதும் சுற்றிய தூரமானது இவ்வாறு தூரமிக்க பெரும் நிலப்பரப்பின் வியூகத்தின் அனைத்து திசையிலும் ஆகும். அர்ஜுனனானவன் அனைத்து திசையிலும் சென்று தேடி தீர்த்தான். அதனால் தான் இவ்வளவு தூரம் ஆகிவிட்டது. மேலும் பல அடுக்குகளை உடைத்து உள்ளே சென்ற அர்ஜுனன் கம்போஜஸ்து மன்னனான சுதக்ஷின், நம்பஸ்து மன்னனான சூரசேனன், விந்தன், அனுவிந்தன், பூரிசிரவ, சோமதத்தன் போன்ற அனைத்து வீரர்களையும் வீழ்த்தினான் என்று கண்டோம். அதை முன்பதிவிலும் நாம் கண்டிருப்போம். மேலும் இறுதியாக அர்ஜுனனுக்கு அறைகோல் கொடுத்த ஒரு வீரன் அவன் பிரகோஜஸ்தின் மன்னனான பகதத்தன். அர்ஜுனன் இறுதியாக பகதத்தனுடன் போர் புரிந்தான். மேலும் பகதத்தன் யார், அவனுக்கும் அர்ஜுனனுக்கும் என்ன பகை, மேலும் அன்றைய தின போரில் கர்ணன் எப்படி பாண்டவர்களை பழி வாங்கினான், மேலும் பாண்டவர்கள் அனைவரும் சேர்ந்து கர்ணனை எப்படி பழி வாங்கினார் அபிமன்யுவின் மரணத்திற்காக என்று முழுமையாக அடுத்த பதிவில் விரிவாக காண்போம். 8 புதல்வர்களை இழந்த கர்ணன் எப்படி வேகமாக செயல்பட்டு அனைத்து பாண்டவர்களையும் வெற்றி கொண்டான் என்பதனையும் சிறப்பாக காண்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. இது போன்ற பல கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள் நண்பர்களே. ஓம் நம சிவாய. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் அவரே செய்வார். ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக.